வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஐந்து ஜிஎஸ் கேள்விகள் அப்படின்னு ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி தினம்தோறும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், ஓகேங்களா, தினமும் ஐந்து கேள்விகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான ஐந்து கேள்விகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றிய சரியான கூற்று எது? ஓகேங்களா, ஃபஸ்ட்டு கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னா என்ன நமக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் கீழே இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு கரெக்டான ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு கட்சி தாட தாவல் தடை சட்டம், ஆன்டி டிஃபெக்ஷன் லா. ஓகேங்களா, ஆங்கிலத்தில் ஆன்டி டிஃபெக்ஷன் லா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா, இப்போது யாரோ ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ, ஓகேங்களா, ஒரு கட்சியில் நின்று வெற்றி பெறுறாரு. ஓகேங்களா, ஏதோ ஒரு கட்சிக்காக தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெறாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா வேற ஒரு கட்சிக்கு போகிறாரு. ஓகேங்களா, ஒரு பார்ட்டிலேருந்து வெற்றி பெற்றுறாரு, பெற்றுட்டு வேற ஒரு கட்சிக்கு போகிறாருன்னா அவர் மீது கட்சி தாவல் ச தடை சட்டத்தின்படி அவர் த தகுதி நீக்கம் செய்யப்படுவார். ஓகேங்களா, அந்த போஸ்டிங்லேருந்தே அவர் நீக்கப்படுவார். ஓகேங்களா, இது ஃபஸ்ட்டு எப்படி இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லா நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாக்கும் போதே இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லான்னு ஒன்று இல்லவே இல்லை. ஓகேங்களா, ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தாவது அட்டவணை, ஓகேங்களா, பத்தாவது ஷெடியூல், பத்தாவது அட்டவணையில் சேர்க்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம் ஆன்டி டிஃபெக்ஷன் லா அப்படின்னு ஒன்று பத்தாவது ஷெடியூல் பத்தாவது அட்டவணையில் சேர்க்குறாங்க. ஓகேங்களா, இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி இருக்குது. ஓகேங்களா, ஒரு சின்ன வரலாறு இருக்குது, அதை பார்த்துருவோம். நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஓகேங்களா, நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் கிடைக்குது. அந்த பீரியட் ஆஃப் டைமில் டாமினேட்டிங் பார்ட்டியாக காங்கிரஸ் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா, பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. நைன்டீன் சிக்ஸ்டீஸ், ஓகேங்களா, இந்த பீரியட் ஆஃப் டைமில் என்ன ஆகுதுன்னா நிறைய ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் வந்து உருவாகுது. ஓகேங்களா, நிறைய அந்தந்த மாநிலத்தில் நிறைய கட்சிகள் உருவாகுது. அந்த டைமில், ஓகேங்களா, ஹரியானாவில் ஹரியானா ஓகேங்களா, கயா லால், ஓகேங்களா, கயா லால் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணுறாரோ நைன்டீன் சிக்ஸ்டி செவன், ஓகேங்களா, இந்த பீரியட் ஆஃப் டைம் கயா லால் அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு வாரத்தில், ஓகேங்களா, ரெண்டு வாரத்தில் மூணு கட்சிகளுக்கு மாறி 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 தவறார். ஓகேங்களா, ஒரு கட்சியில் இருக்கார், அடுத்த வாரம் பார்த்தோன்னா வேற ஒரு கட்சியில் இருக்கார். ஓகேங்களா, அடுத்த வாரம் பார்த்தோன்னா இன்னொரு கட்சியில் இருக்கார், அடுத்த வாரம் இன்னொரு கட்சியில் இருக்கார். இப்படி ரெண்டு வாரத்தில் மூணு கட்சிக்கு மாறிடுறாரு. ஓகேங்களா, இதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி தாவரத்தை நம்ம தடை செய்யணும். ஓகேங்களா, ஒரு கட்சியிலேருந்து ஜெயிச்சு ஒரு கட்சிக்காக நின்று ஜெயிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு கட்சிக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா, இதெல்லாம் நம்ம தடுக்கணும்னு சொல்லிட்டு இதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம். ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கொண்டு வராங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டம் ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு கட்சியிலேருந்து, ஓகேங்களா, ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வேற கட்சிக்கு போகிறாருன்னா அவரை தகுதி நீக்கம் செய்யலாம். அந்த தகுதி நீக்கம் செய்கிறவர் யாருன்னு பார்த்தோன்னா சபாநாயகர்.
ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யார் தகுதி நீக்கம் செய்வாங்கன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சபாநாயகர் தான் தகுதி நீக்கம் செய்யணும். அதுக்கடுத்ததாக வேறு என்னன்னு பார்த்தோன்னா இந்த ஐம்பத்தி ரெண்டாவது சட்டத்திட்டத்தில் வேறு என்ன முக்கியமாக சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு கட்சியிலிருந்து ஓகேங்களா மூணுல ஒரு பங்கு மெம்பர்ஸ், இப்போது எக்ஸாம்பிளுக்கு முந்நூறு எம்எல்ஏஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நூறு பேர் ஒரே டைமில் வேறு கட்சிக்கு போகிறாங்கன்னா அது கட்சி தாவல் தடை சட்டத்துக்கு பொருந்தாது, அவங்கள தடை தகுதி நீக்கம் செய்ய முடியாது. ஓகேங்களா? அது இணைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு கட்சியிலேருந்து ஜெயிச்சுட்டு இன்னொரு கட்சிக்கு போனால் அது கட்சி தாவல் தடை சட்டம். ஒருத்தராக போனால் அதுவே மூணுல ஒரு பங்கு மெம்பர்ஸ், முந்நூறு பேர் எம்எல்ஏஸ் இருக்காங்க அல்லது முந்நூறு பேர் எம்பிஸ் இருக்காங்கன்னா நூறு பேர் ஒரே டைமில் வேறு கட்சிக்கு போனால் அது கட்சி தாவல் தடை சட்டமாக சட்டத்தின்படி அவங்கள தகுதி நீக்கம் செய்ய முடியாது. ஓகேங்களா? அவங்களுக்கு அதே எம்பியோ எம்எல்ஏவோ அதே போஸ்டிங்கில் தான் கண்டினியூ பண்ணுவாங்க. அதுவே ஒரே நபர் ஓகேங்களா, ஒரே எம்எல்ஏவோ ரெண்டு எம்எல்ஏவோ ஓகேங்களா, இந்த மூணில் ஒரு பங்கு அல்லாமல் இதுக்கு குறைவாக யாராச்சும் கட்சி தாவல் செஞ்சாங்கன்னா அவங்களோட பதவிகள் பறிக்கப்படும். எம்பியாக இருந்தாலும் எம்எல்ஏவாக இருந்தாலும் ஈவன் மினிஸ்டர்ஸாகவே இருந்தாலும் அவங்களோட பதவிகள் பறிக்க பறிக்கப்படும். ஓகேங்களா? அவங்க தகுதி நீக்கம் செய்யப்படுவாங்க. ஓகேங்களா? இது ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இதே மாதிரி இதுக்கு அடுத்ததாக வேறு சில வேறு சில ரெஸ்ட்ரிக்ஷனோடு தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த கட்சி தாவல் தடை சட்டத்திலே அடுத்த ஒரு அமெண்ட்மெண்ட் ஓகேங்களா, அடுத்த ஒரு சட்ட திருத்தம் தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி அடுத்ததாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி மூணில். இங்கே ஒன் பை த்ரீன்னு பார்த்தோங்களா, மூணில் ஒரு பங்கு பேர் ஓகேங்களா, முந்நூறு பேரில் நூறு பேர் வேறு கட்சிக்கு போயிட்டா அது கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி அவங்கள தகுதி நீக்கம் செய்ய முடியாதுன்னு இந்த தொ சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இது தொண்ணூ அது ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்த தொண்ணூற்றி ஓராவது சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா மூணில் ரெண்டு பங்கு பேர் ஓகேங்களா, முந்நூறு பேர் இருக்காங்கன்னா இரநூறு பேர் வேறு கட்சிக்கு ஒரே டைமில் போனால் மட்டும்தான் அவங்க கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி தகுதி நீக்கம் செய்யப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? முன்னாடி ஒன் பை த்ரீ ஒரு பங்கு பேர் போனாலே அது இணைப்பாக கருதப்படும். ஆனால் தொண்ணூற்றி ஓராவது சட்டத்திட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பங்கு பேர் ஒரே டைமில் போனால் மட்டும்தான் அது இணைப்பாக கருதப்படும். ஓகேங்களா? அடுத்ததான் இன்னொரு டவுட் வரலாம், சபாநாயகர் தான் தகுதி நீக்கம் செய்கிறாருன்னு பார்த்தோம். இந்த சபாநாயகர் எடுக்கிற முடிவு ஓகேங்களா, ஒருத்தர் தகுதி நீக்கம் செஞ்சிட்டாருன்னா அது கோர்ட்டுக்கு போய் மேல்முறையீடும் பண்ணலாம். ஓகேங்களா? ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது தான் இது. ஓகேங்களா? சப்போஸ் சபாநாயகர் தகுதி நீக்கம் பண்ணிட்டாருன்னா அதை பரிசீலனை செய்ய கோர்ட்டும் வந்து என்ன சொல்கிறதுனா கோர்ட்டும் அதை பரிசீலனை செய்யும். ஓகேங்களா? கோர்ட்டுக்கும் போய் இது கரெக்டாக இல்லையா, ஓகேங்களா, ஒருவேளை சபாநாயகர் தவறாக கூட இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கோர்ட்டுக்கும் நம்ம போகலாம். ஓகேங்களா? எம்பிஸ் எம்எல்ஏஸ் நாம் போக முடியாது. எம்பிஸ் எம்எல்ஏஸ் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்பிஸ் எம்எல்ஏஸ் வந்து கோர்ட்டுக்கும் போகலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி சட்டத்தோட முக்கிய கூற்றுகள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டேட்மெண்ட்டுக்கு வருவோம். ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் கட்சி தாவல் தடை சட்டம் எண்பத்தஞ்சு அளித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஓகேங்களா? Fifty second amendment nineteen eighty ஃபைவ்ல தான் இந்த கட்சி தாவல் தடை சட்டம்னு ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. எத்தனாவது அட்டவணையில் இரு இருக்குன்னு பார்த்தோம்னா பத்தாவது அட்டவணையில் இருக்குது. நம்ம பார்த்துருந்தோம், பத்தாவது அட்டவணையில் இருக்குது. அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், தொண்ணூற்றி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் மூலமாக சிறு திருத்தம் செய்யப்பட்டது. இதுவும் கரெக்ட். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஒன் அண்டு த்ரீ. ஓகேங்களா? One and three, option B, one and three, ஒன்று மற்றும் மூணு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? கொஷினில் சரியான கூற்று கேட்டிருக்காங்க, இதை பார்க்கணும். ஓகேங்களா? இங்கிலீஷில் பார்த்தோன்னா anti defection law provide by the fifty second amendment act of nineteen eighty five. Correct. Added in ninth schedule, tenth ஷெடியூலில் தான் இதை ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. மூணாவது பாருங்க, made some changes in the ninety first amendment act two thousand three. இதுவும் correct. One and three only. ஓகேங்களா? Option B one and three only தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இந்த கேள்வி நிறைய முறை நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. Arrange the following constitutional committees, arrange the following committees in the chronological order. ஓகேங்களா? G K V Rao, Balwant Rai Mehta, L M Singhvi, Ashok Mehta committee. ஓகேங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படி எழுதுக. இது எல்லாமே எதுக்கான குழுன்னு பார்த்தோன்னா பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான குழு. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் அமைப்பது தொடர்பான குழுக்கள் தான் இங்கே கொடுத்துருக்கிற எல்லா குழுக்களும். ஓகேங்களா? நிறைய முறை எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு எதுனா பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஓகேங்களா? நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தோன்னா பேக். ஓகேங்களா? ஷார்ட்கட் பேக், அடுத்ததா எல்எம். ஓகேங்களா? பேக் எல்எம் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்தது பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஓகேங்களா? பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி பி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு பி. ரெண்டாவது பாருங்கள் ஏ, அசோக் மேத்தா குழு. ரெண்டாவது என்ன? அசோக் மேத்தா குழு. இதில் பாருங்கள், நம்ம இதில் ஈஸியாக வச்சுக்கலாம். பல்வந்த் ராய் மேத்தா குழு எப்போ அமைச்சாங்கன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். ஓகேங்களா? அடுத்ததாக ஏ. ஓகேங்களா? ஏல அசோக் மேத்தா குழு, இது இருபது வருஷம் கழிச்சு. ஓகேங்களா? ஐம்பத்தி ஏழு, இது எழுபத்தி ஏழு. அடுத்ததாக ஜி, ஜிகேவி ராவ் கமிட்டி, இது எப்போன்னு பார்த்தோன்னா எண்பத்தி அஞ்சு. கடைசியாக எல்எம். ஓகேங்களா? பேக் எல்எம், ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க, பேக் எல்எம். ஓகேங்களா? எல்எம்னா என்னென்னா எல்எம் சிங்வி கமிட்டி, இது எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? இந்த கமிட்டி இந்த குழுக்கள், இந்த கமிட்டி சார்ந்த முக்கியமான பிற தகவல்களும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி என்ன பரிந்துரை செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தோன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து. ஓகேங்களா? இது நிறைய முறை எக்ஸாம்ஸில் கேட்டிருப்பாங்க. மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை அறிமுகம் செய்த பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னு கேட்பாங்க. மூன்றடுக்கு பஞ்சாயத்தை அறிமுகம் செஞ்சது, பரிந்துரை செய்தது எதுன்னு பார்த்தோன்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. ஓகேங்களா? இதில் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா கிராம பஞ்சாயத்து இருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக ஜில்லா பரிஷத். ஓகேங்களா? ஜில்லா பரிஷத் அப்படின்னு ஒன்று இருக்கணும், ஜில்லா பரிஷத். ஓகேங்களா? அடுத்ததாக பஞ்சாயத்து சமிதி, பஞ்சாயத்து சமிதி. ஓகேங்களா? அப்படின்னு மூணு விஷயத்தை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க இந்த பெல் பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். இதில் இந்த கிராம பஞ்சாயத்துக்கு மட்டும் டைரக்ட் எலெக்ஷன் இருக்கணும், நேர்முக தேர்தல் நடக்கணும். இந்த ஜல் ஜில்லா பரிஷத்துக்கும் பஞ்சாயத்து ராஜ் சமிதி பஞ்சாயத்து சமிதிக்கும் மறைமுக எலெக்ஷன், ஓகேங்களா, மறைமுக தேர்தல், இன்டைரக்ட் எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கீ பாயிண்ட்டாக என்ன ஞாபகம் வச்சுன்னா Balwant Rai Mehta committee nineteen fifty seven. ஓகேங்களா? நீங்கள் எப்படி இதை மூன்று அடுக்கு பஞ்சாயத்து நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும், மூன்று அடுக்கா ரெண்டு அடுக்கான்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்வந்த் ராய் மேத்தா. ஓகேங்களா? பல்வந்த் ராய் மேத்தா மூணு பேர் வருதுங்களா? அப்போ இவர் மூன்று அடுக்கு பஞ்சாயத்தை பரிந்துரை செஞ்சார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்வந்த் ராய் மேத்தா. ஓகேங்களா? பல்வந்த் ராய் இங்கிலீஷில் பாருங்கள் கரெக்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க, பல்வந்த் ராய் மேத்தா. ஓகேங்களா? மூணு வருதுங்களா? அப்போ இந்த பல்வந்த் ராய் மேத்தா என்ன பண்ணியிருப்பாருன்னா மூன்று அடுக்கு பஞ்சாயத்தை பரிந்துரை செஞ்சிருப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராம பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத், பஞ்சாயத்து சமிதி. ஓகேங்களா? அடுத்ததாக பார்க்க போகிறது அசோக் மேத்தா. அடுத்து யாரு? அசோக் மேத்தா. ரெண்டாவதா அசோக் மேத்தா. அசோக் மேத்தாவோட வருஷம் எப்போன்னு பார்த்தோன்னா இருபது வருஷம் கழிச்சு. ஓகேங்களா? அசோக் மேத்தா. இந்த அசோக் மேத்தா என்ன பண்ணியிருப்பார்னா ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்தை பரிந்துரை செஞ்சிருப்பார். ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்தை அறிமுகம் பரிந்துரை செஞ்சிருப்பார். ஓகேங்களா? இவரும் அந்த ஜில்லா பரிஷத் அதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஜில்லா பரிஷத் இதை சொல்லியிருப்பார். அடுத்ததாக மண்டல பரிஷத் அப்படின்னு ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஜில்லா பரிஷத், மண்டல பரிஷத். ஜில்லா பரிஷத் நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பல்வந்த் ராய் மேத்தாவில் பார்த்தா அதே தான். ஓகேங்களா? அப்போது இரண்டு அடுக்கு பஞ்சாயத்தை ரெக்கமெண்ட் பண்ணது யார்? அசோக் மேத்தா. அசோக் மேத்தா பாருங்கள், அசோக் மேத்தா இங்கிலீஷில் அசோக் மேத்தா ரெண்டு வருதுங்களா? அப்போ அசோக் மேத்தா ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்தை பரிந்துரை செஞ்சார். ஓகேங்களா? மூன்று அடுக்கு பஞ்சாயத்தை பரிந்துரை செஞ்சது பல்வந்த் ராய் மேத்தா. ஓகேங்களா? மூன்று அடுக்கு பஞ்சாயத்துனா பல்வந்த் ராய் மேத்தா. ஓகேங்களா? First first Balwant Rai Mehta nineteen fifty seven. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக இருபது வருஷம் கழிச்சு அசோக் மேத்தா ரெண்டு வருதுங்களா? அசோக் மேத்தா இவர் ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்தை பரிந்துரை செஞ்சார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தோம்னா ஜிகேவி ராவ். ஓகேங்களா? ஜிகேவி ராவ் குழு. ஓகேங்களா? இவர் என்ன சொல்லியிருப்பார்னா அதிகாரத்தை பரவலாக்கணும். ஓகேங்களா? ஒருத்தர்கிட்டயே பவர்ஸ் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதிகாரம் பரவலாக இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் ஜிகேவி ராவ் குழு, ஓகேங்களா? அடுத்ததாக லாஸ்ட்டாக வரவர் எல்எம் சிங்வி குழு. இந்த குழுவோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் இப்போ இருக்கிற பஞ்சாயத்து ராஜ், ஓகேங்களா, seventy third and seventy fourth amendment, ஓகேங்களா, எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட சட்ட திருத்தங்களில் இவரோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் செஞ்சுருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ இருக்கிற பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா எல்லாம் இவரோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? பேக் எல்எம், ஓகேங்களா? Back L M Balwant Rai Mehta, Balwant Rai Mehta three tier panchayat, ஓகேங்களா? அடுத்ததா அசோக் மேத்தா டூ டயர் பஞ்சாயத், ஓகேங்களா? அடுத்ததா இவர் ஜிகேவி ராவ் என்ன சொல்லியிருப்பார்னா அதிகாரத்தை பரவலாக்கணும், ஓகேங்களா, டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பார். எல்எம் சிங்வி இப்போ இருக்கிற பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகாலாம் பரிந்துரை செஞ்சது இவர் தான், ஓகேங்களா? இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாங்களா? ஃபஸ்ட்டு யார் வருவாங்க இதில்? பல்வந்த் ராய் மேத்தா. அப்போ ஃபஸ்ட்டுக்கு டூ, ஓகேங்களா? அடுத்ததாக அசோக் மேத்தா டூ ஃபோர், ஓகேங்களா? அடுத்ததாக G K V Rao two four one, அடுத்ததாக லாஸ்ட்டாக எல்எம் சிங்வி த்ரீ, ஓகேங்களா? டூ ஃபோர் ஒன் த்ரீ, ஓகேங்களா? அப்போது ஆப்ஷனில் இருக்கா? எஸ், ஆப்ஷனில் இருக்குது two four one three, option D. Answer என்ன? Option D two four one three, ஓகேங்களா? அடுத்த question, the industrial policy of India which abolish the M R T P Act, M R T P Act in nineteen sixty nine, ஓகேங்களா? எந்த தொழிற்சாலை எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி நைன்டீன் சிக்ஸ்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது சட்டத்தை ஒழித்தது? எம்ஆர்டிபினா முற்றுரிமை வாணிப தடை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போது அந்த பீரியட் ஆஃப் டைமில் இந்த நைன்டீன் சிக்ஸ்டி நைன், ஓகேங்களா, அப்போ தான் இந்த சட்டத்தை போட்டிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மோனோபோலியில் நிறைய விஷயம் இருந்திருக்கும், ஓகேங்களா? இந்த டிபார்ட்மெண்ட்லாம் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கணும், ஓகேங்களா? இந்த பப்ளிக் செக்டாருக்கு எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட இருக்கணும், அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். இந்த எம்ஆர்டிபி ஆக்டை, ஓகேங்களா, இந்த எம்ஆர்டிபி ஆக்டை nineteen ninety one industrial policy, ஓகேங்களா, தொழில் கொள்கையில் தான் ஒழிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? நைன்டீன் நைன்டி ஒன் இண்டஸ்ட்ரியல் பாலிசியில் தான் இந்த எம்ஆர்டிபி சட்டத்தை ஒழிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? இது மூலயமா என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா லைசன்ஸ், அப்போது இப்போ ஒரு தொழில் தொடங்க போகிறோன்னா அதுக்கான லைசன்ஸ் வாங்குறது, வெளிநாட்டு முதலீடெல்லாம் நிறுவனத்தை இங்கே தொடங்குறதுலாம் இந்தியாவில் ஈஸியாக ஆக்கியிருப்பாங்க, ஓகேங்களா? நைன்டீன் நைன்டி ஒன் தொழில் கொள்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தொழில் கொள்கையில், ஓகேங்களா? அடுத்ததாக human rights day is celebrated on, மனித உரிமைகள் நாள் கொண்டாடப்படுவது எப்போனா டிசம்பர் பத்து. ஞாபகம் வச்சுக்கோங்க, டிசம்பர் பத்து மனித உரிமைகள் நாள், ஓகேங்களா? மனித உரிமைகள் நாள், பத்து விரல்கள், ஓகேங்களா? மனிதனுக்கு உரிமை கொடுக்கிறது பத்து விரல்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க, டிசம்பர் பத்து, ஓகேங்களா? அடுத்த question, which animal was known was not known to Harappans? இது எளிமையான கேள்வி. அரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகத்தில் வசித்த அரப்பர்கள். ஓகேங்களா? அரப்பர்கள்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எந்த விலங்கை பற்றி தெரிஞ்சிருக்காங்கன்னா குதிரையை பற்றி தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இரும்பை பற்றின இரும்பை பற்றியும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? இரும்பு, குதிரை. சிந்துவெளி மக்கள் அறியாதது எது? இரும்பு, குதிரை. நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.